Welcome to mottu's kitchen. இன்றைக்கி சிக்கனே போடாமல் சிக்கன் குழம்பு மாதிரி ஒரு ரெசிபி வந்து செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, தக்காளி 3, சிக்கன் மசாலா கண்டிப்பாக வேணும். அப்போ தான் வந்து அந்த சிக்கன் மசாலா ஃப்ளேவர் வரும். நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு அந்த வெங்காயம் எல்லாத்தையும் வந்து அரைச்சி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் நான், அதை வந்து வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வதங்கினோடனே இதில் என்னெல்லாம் அரைச்சிருக்கேன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். அது போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி 3 தக்காளி இருந்துச்சு இல்லையா, அந்த 3 தக்காளியும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக நம்ம செய்கிற மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து வதக்கி கூட நம்ம அரைக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் வதக்கி கூட நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் வந்து ஈஸியாக சுலபமாக வந்து நம்ம குயிக்காக செய்கிற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்படி வந்து நல்லா வதக்கிட்டு இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரி வரும்போது சிக்கன் மசாலா வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து நான் கொதிக்க வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து 2 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பால் கூட வந்து எடுத்து ஆட் பண்ணலாம், இல்லை தேங்காவும் அரைச்சி சேர்க்கலாம். ஆனால் வந்து நான் இன்றைக்கி எதுவுமே செய்யாமல் ஜஸ்ட் அப்படி கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, சாப்பாடு, தோசை எதுக்குனாலும் நம்ம வந்து இதை வச்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Subscribe our channel.